Hi, welcome to Thavesh Kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது ரசம். இது வந்து நம்ம முருங்கைக்கீரையில் வந்து அந்த காம்பு எடுத்து நம்ம செய்வோம். இது வந்து உடம்புக்கு உண்மையிலே நல்லது. உடம்பு நம்ம கொஞ்சம் வெயிட்டாக இருந்தாலும் செஞ்சாலும் உடம்பு வந்து நம்ம கொஞ்சம் நல்லா கலகலன்னு ரொம்ப லேசாக இருக்கணும் அப்படின்னு நினச்சா இதோட வந்து நம்ம அந்த காம்பு பகுதியெல்லாம் நம்ம இடித்து நம்ம வந்து இதில் ரசம் பண்ண போகிறோம். ரசம் சாப்பிடாதவங்க கூட இந்த ரசம் விரும்பியே சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள் நம்ம பார்த்துக்கலாம். நான் வந்து இந்த காம்பு பகுதியெல்லாம் எடுத்து நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நல்லா இடித்து தான் நம்ம வந்து ரசம் பண்ண போகிறோம். இது வந்து இப்போ புளி வந்து நான் வந்து எலுமிச்சை இந்த சைஸில் வந்து நான் எடுத்திருக்கேன். அது வந்து நம்ம நல்லா கரைச்சி ஒரு கிண்ணத்தில் ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். மிளகு 1.5 ஸ்பூனு, பூண்டு முழு பூண்டு நல்லா வந்து பல்லு மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். 1.5 ஸ்பூன் வந்து சீரகம், 3 தக்காளி, பெருங்காயத்தூள் தேவையான அளவு, காஞ்ச மிளகாய் ஒரு 5, கருவேப்பிலை, கொத்தமல்லி. இதில் வந்து நம்ம வெங்காயம் வந்து நல்லா வந்து டேஸ்ட் கொடுக்கும். ஸோ அதனால சின்ன வெங்காயம் ஒரு 3 எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். நான் வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். 4 காஞ்ச மிளகா, மிளகு, பூண்டு, சீரகம், 3 சின்ன வெங்காயம். இதை நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஏன்னா வந்து நம்ம ரொம்ப மையெல்லாம் அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குறை குறைப்பாக தான் அரைக்கணும். அதனால் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இந்த காம்பு பகுதியெலாம் நம்ம இடிச்சிக்கலாம். இந்த மாதிரி இடிச்சுக்கணும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்மளுக்கு இடிச்சிக்கலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் நான் சுடு தண்ணி நல்லா பாயில் பண்ணி வச்சுருக்கேன். அடுப்பு பற்ற வச்சு நல்லா வந்து சுடு தண்ணி ஒரு 2 டம்ளர் கிட்ட ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நம்ம இடித்து வச்ச இந்த காம்பு பகுதி நம்ம போட்டுடலாம். இது நல்லா இந்த தண்ணியிலேயே நல்லா கொதித்து வரணும். இந்த தண்ணி கலர் கூட மாறிடும். நல்லா கொதிக்க வேணும். கேஸ் ஃபுல்லாகவே வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்கிட்டோம். நல்லா கொதிக்குது. இன்னும் நல்லா கொதித்த உடனே நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. நம்ம புளி கரைச்சோம்ல அதை நம்ம இதில் ஊற்றிக்கலாம். அடியில் கொஞ்சம் திப்பியாக இருக்கும், அது வந்து நம்ம ஃபுல்லாகவே ஊற்றிட வேண்டாம். இதில் வந்து நம்ம தக்காளி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா வந்து கையிலேயே மசிச்சு விட்டுருங்க.
இந்த அளவுக்கு நல்லா வந்து மசிச்சு எடுத்துக்கணும். இது கூட நம்ம தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து முருங்கைக்கீரை அந்த தண்ணியை வந்து ஃபில்ட்ரு பண்ணியிருக்கேன். இதை நம்ம இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கலாம். நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் ஊற்றினா போதும். எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிச்சு. நம்ம இப்போ 2 மிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச மசாலா போட்டுக்கலாம். எல்லாருமே வந்து கொஞ்சம் லேசாக வதக்கி விடுங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை. நம்ம வந்து தக்காளி புளியெலாம் நம்ம கரைச்சி வச்சது இதில் ஊற்றிக்கலாம். அதுக்கு தேவையான கொஞ்சம் தண்ணி, ஒரு 2 டம்ளர் தண்ணி, அதுக்கு தேவையான உப்பு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கொதி வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். நல்லா கொஞ்சம் நுர வந்து லேசாக கொதிக்குது. இது மேலே நம்ம கொத்தமல்லி கட் பண்ணிட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் லேசாக கலரி விடுங்க. இன்னும் ஒரு 2 கொதி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். திருப்பி நல்லா கொதி வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இது ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கிறேன். முருங்கைக்கீரை ரசம் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நம்ம முருங்கைக்கீரை எப்பப்போ செய்கிறோமோ அதோட காம்பு பகுதியெல்லாம் தூக்கி போடாமல் இதை வந்து ரசம் செஞ்சு சாப்பிடுங்க. உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்கும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.